Hello friends, welcome to Dhrona Academy. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பற்றி என்ன தகவல் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருக்குறள் தொடர்பான ஒரு வீடியோ பதிவு தான். ஓகேங்களா? ஸோ நம்ம கடந்த குரூப் 4 தேர்வில் திருக்குறள் வந்து எந்த மாதிரியான வினாக்கள் வந்து கேட்குறாங்க அப்படின்றத தொகுத்து வந்து ஒரு 8 வினாக்கள் வந்து நம்ம வந்து அனலைஸ் பண்ணி வந்து வீடியோ போட்டிருந்தோம். அதை பார்க்காததுக்கு டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இந்த வீடியோ பதிவு ஸோ அதிலே நான் வந்து சொல்லியிருந்தேன். ஸோ திருக்குறள் தொடர்பான ஒரு சீரிஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? அதாவது 6th புக்கில் இருக்கக்கூடிய திருக்குறள், 7th book, 8th book அப்படின்ற மாதிரி 6வது வந்து 12வது வரைக்கும் புத்தகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அந்த திருக்குறளுமே வந்து விளக்கத்தோடு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி அதில் வந்து எந்த மாதிரி வினாக்கள்லாம் கேட்பாங்க அப்படின்ற ஒரு ஆங்கிளில் அந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணி கொடுக்கத்தான் வந்து சொல்லியிருந்தேன். ஸோ அந்த வீடியோக்கு முன்னாடி திருக்குறளை பற்றின ஒரு ஓவர்வியூ கொடுத்துடலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோ பதிவு. சரியா? இந்த வீடியோ பதிவில் திருக்குறளை பற்றியும் திருவள்ளுவரை பற்றியும் திருக்குறளுக்கு வழங்கப்பட்ட வேறு பெயர்கள், திருவள்ளுவருக்கு வழங்கப்பட்ட வேறு பெயர்கள், திருக்குறளை யார் யாரெல்லாம் எப்படி புகழ்ந்திருக்காங்க, அதில் இருக்கக்கூடிய முக்கிய தகவல்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்த புக்லேயும் இருக்கக்கூடிய தகவலை வந்து தொகுத்து ப்ளஸ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்லையும் கேட்ட தகவலை வந்து தொகுத்து இம்பார்ட்டன்ட் டாபிக் மட்டும் கொடுத்துருக்கேன். எல்லாத்தையும் நான் எடுத்து கொடுக்கல. ஓகேங்களா? ஏன்னா உடனே வந்து கீழே கமெண்ட், சார் 8th புக்கில் இந்த ஒரு டாபிக் இந்த ஒரு கண்டென்ட் இருக்குது அதை விட்டுட்டீங்க அப்படின்லாம் சொல்லாதீங்க. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ் மட்டும் நான் தொகுத்து கொடுத்துருக்கேன். சரிங்களா? மீதி எல்லாமே நீங்கள் புக்கில் படிக்கும்போது படிச்சிருப்பீங்க. இங்கே தொகுத்து ஓரலாக நம்ம வந்து கொடுக்க போகிறோம். சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீடியோ பார்க்கத்தோடு நிறுத்திக்காமல் இது ஒரு நோட் எடுத்து நீங்கள் நோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? வீடியோ மட்டும் பார்க்கறதுனால எந்த பலனும் கிடையாது. சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் பார்ப்போம். ஸோ திருக்குறளை இயற்றியவர் யார் அப்படின்னா திருவள்ளுவர். இது எல்லாருக்குமே தெரியும். இந்த கொஸ்டின் யாருமே தப்பு பண்ண மாட்டீங்க. அதனால தான் நான் அதை வந்து வைக்கல. ஏன்னா திருக்குறளின் ஆசிரியர், ஏன்னா ஒரு குறள் கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு நூல் கொடுக்கணும், அந்த நூலுடைய ஆசிரியர் தான் ஃபர்ஸ்ட் கொடுப்பாங்க. நான் ஏன் கொடுக்கல அப்படின்னா இது உலகத்துக்கே tnpsc எழுதுகிற இப்போ எக்ஸாம் குரூப் 4 எக்ஸாம் 20 லட்சம் பேர் எழுதுறாங்க. 20 லட்சம் பேருக்குமே தெரிஞ்ச ஒரு கொஸ்டின் அப்படின்னா திருக்குறள் எழுதியவர் திருவள்ளுவர், கம்பராமாயணத்தை எழுதியவர் கம்பர். இந்த ரெண்டு கொஸ்டின் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஓகேவா? அதனால தான் நான் அதை கொடுக்கல. ஸோ ஓகே, இந்த திருக்குறள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு அடிகளான குறள் வெண்பாக்களானது. அதாவது அப்போ திருக்குறள் வந்து என்ன பாவகை? வெண்பா வகை. ஓகே, எத்தனை அடிகள்? 2 அடிகளை கொண்டது. ஓகே, என்னன்னா லைன்ஸ், 2 லைன்ஸ்னு அர்த்தம். ஓகே, முதல் அடி வந்து பார்த்தீங்கன்னா 4 சீரும், இரண்டாவது அடி வந்து பார்த்தீங்கன்னா 3 சீர் கொண்டிருக்கும். மொத்தம் 7 சீர்களை கொண்டது. 2 அடி திருக்குறள் வந்து பார்த்தீங்கன்னா 2 அடிகளையும் 7 சீர்களையும் கொண்டது. முதல் அடியில 4 சீரும், இரண்டாம் அடியில 3 சீரும், ஆக மொத்தம் 7 சீர்கள் வந்து கொண்டது தான் நம்ம திருக்குறள். ஓகேவா? என்ன வெண்பா? சரி, குறள் வெண்பாவாலானது. ஓகேவா? அது குறள் வெண்பான்னு சொல்லுவாங்க, இல்லை ஈற்றடி வெண்பான்னு சொல்லுவாங்க. ஈற்றடி வெண்பானாலும் குறள் வெண்பானாலும் ஒன்றுதான். ஈற்றடினா 2 அடின்னு அர்த்தம். ஓகேவா? 2 அடி தான் இங்கே குறள் வெண்பான்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. ஓகே, அடுத்தது இதோட இலக்கண குறிப்பு. திருக்குறளுக்கு இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னா அடையெடுத்த கருவியாக பெயர். திரு என்ற அடைமொழியை பெற்ற கருவிக்கு ஆகி வந்ததுனால கருவியாகவேன்னு சொல்றாங்க. ஓகேவா? அது அடையெடுத்த கருவியாக பெயர் என்னது? திருக்குறள். ஓகேவா? அடுத்தது திரு என்ற அடைமொழியோடு வருகின்ற முதல் நூல் தான். நம்ம தமிழ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா திரு என்ற அடைமொழியோடு வரக்கூடிய ஒரு நூல் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அது திருக்குறளாக தான் இருக்கும். ஓகே, அடுத்தது திருக்குறள் பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட சிறந்த நூல். நம்ம தமிழிலிருந்து அதிக மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள் தான். ஓகேவா? உலகத்திலே அதிக மொழியில் மொழிபெயர்க்கப்பட்ட இரண்டாவது நூல் கூட நம்ம சொல்லலாம். ஓகேவா? விவிலியம் தான் வந்து, அதாவது பைபிள் சொல்லும் பற்றி அந்த பைபிள் தான் உலகத்தில் அதிக மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட நூல். அதுக்கு அடுத்ததான் அதிக மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு நூல் எதுன்னு கேட்டீங்கன்னா அதனுடைய திருக்குறள் தான் நம்ம வந்து சொல்ல முடியும். ஓகேவா? அடுத்தது உலக பண்பாட்டிற்கு தமிழினத்தின் பங்களிப்பாக அமைந்த நூல். ஓகே, உலக பண்பாட்டிற்கு நம்ம தமிழினத்திற்கு உண்டான ஒரு பங்களிப்பு, உலக பண்பாட்டில் நம்ம தமிழுடைய பங்கு என்ன அப்படின்றது எடுத்துரைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த குறள் ஒன்று சொன்னாலே போதும். ஓகேவா? நம்மளுடைய உலக பண்பாடு எப்படி இருந்துச்சு, அதாவது தமிழ் பண்பாடு எப்படி இருந்துச்சு, ஓகே, தமிழுடைய பங்களிப்பு இந்த உலக பண்பாட்டில் என்னவா இருந்துச்சுன்றதை பற்றி விளக்கத்துக்கு இந்த திருக்குறள் ஒன்றே வந்து பார்த்தீங்கன்னா விளக்கமானதாக இருக்கும். ஓகே, அது ரொம்ப முக்கியமான கொஸ்டின், ஞாபகம் வச்சு கேட்கலாம். உலக பண்பாட்டுக்கு தமிழினத்தின் பங்களிப்பாக அமைந்த நூல் எதுனா திருக்குறள். அடுத்தது இனம், சாதி, நாடு குறித்த எவ்வித அடையாளத்தையும் முன்னிலைப்படுத்தாத உலக பொதுமறை. ஏன்னா ஒரு நாட்டை பற்றியோ ஒரு மொழியை பற்றியோ ஒரு இனத்தை பற்றியோ ஒரு மதத்தை பற்றியோ சொல்லியிருக்காது. அதுதான் வந்து நம்முடைய திருக்குறளுடைய சிறப்பு. ஓகேவா? மனிதன் மனிதனாக மனிதனுக்கு அருளியது தான் அந்த திருக்குறள். ஓகேவா? இது வந்து ஒரு குறிப்பிட்ட மதத்து யாருக்கானது அப்படின்னா மனிதர்களுக்கு நம்ம சொல்லணும். குறிப்பிட்ட அவன் எந்த சாதி எந்த மதன்றதுலாம் இங்கே குறிப்பிடவே இல்லை, எல்லா மனிதர்களுக்கும் உள்ளது. மனிதத்தன்மை கொண்ட அனைவருக்கும் தான் இந்த திருக்குறள் பொருந்துன்றதை சொல்றாங்க. அதுல ஒரு சிறப்பு இருக்கிறதுனால தான் என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி எந்த விதமான வேறுபாடும் காட்டாததுனால திருக்குறள் என்ன சொல்றாங்க, உலக பொதுமறை, உலகத்தின் அனைவருக்கும் பொதுவாக வழங்கக்கூடிய ஒரு நூல் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து மனிதன் மனிதனாக வாழ மனிதன் மனிதனுக்கு அருளிய நூல் தான் திருக்குறள். ஒரு மனுஷன் மனுஷனா வாழணும் அப்படின்னா அதுக்காக ஒரு மனிதன், அந்த மனிதன் திருவள்ளுவர் மனிதனுக்கு நமக்கு அருளிய நூல் தான் என்னது, திருக்குறள். ரொம்ப முக்கியமானது. அடுத்தது திருவள்ளுவர் பிறந்த ஆண்டு என்ன அப்படின்னா கிமு 31ஆம் ஆண்டு. திருவள்ளுவர் பிறந்த ஆண்டு எப்போ? கிமு 31ஆம் நூற்றாண்டு கிடையாது, 31ஆம் ஆண்டுல தான் வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் பிறந்ததா கருதப்படுறாங்க. ஓகேவா? நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஆக்கப்பூர்வமான இதுதான் கன்ஃபார்ம் நம்ம சொல்ல முடியாது. இன்னும் கேட்டால் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம் அப்படின்னா திருக்குறள் திருவள்ளுவர் இதுவே நம்ம வச்ச பேர் தான், அவர் அந்த பேரானது நமக்கு தெரியாது. ஓகேவா? அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய உருவம் இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த உருவம் இப்படிதான் இருந்திருக்குன்றது அடிப்படையில் தான் நம்ம வரைஞ்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ திருவள்ளுவர் இப்படிதான், எந்த விதமான ஃபோட்டோவும் கிடையாது. நம்ம தான் என்ன பண்ணுறோம், ஓகே திருவள்ளுவரா, அவர் என்ன கோட் சூட்டா போட்டிருப்பாரு, ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆடை தான் வந்து உடுத்திருப்பாரு, சின்னதாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த முனிவர்கள் புலவர்கள் போடக்கூடிய ஆடை தான் வந்து போட்டிருப்பாரு. அப்போ அந்த காலத்தை எழுத்தாணி எழுதியிருப்பாரு, ஓலைச்சுவடி எழுத்தாணி அப்படின்ற மாதிரி தான் ஒரு உருவத்தை வந்து நம்மளாம் உருவாக்கணும். ஓகேவா? அந்த உருவத்தை உருவாக்கி அது ஒரு பேர் வச்சு அந்த நூலுக்கு ஒரு பேர் வச்சது நம்ம தான். ஓகேவா? ஸோ அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் எந்த காலம் என்பது இந்த காலத்தில் இருந்திருக்கலாம் அப்படின்ற அவருடைய நூல்களுடைய குறிப்பேடுகள் நமக்கு வந்து சொல்லுது. ஓகே, 31ஆம் ஆண்டு. இதனை திருவள்ளுவர் பிறந்த ஆண்டாக கொண்டு திருவள்ளுவர் ஆண்டு கணக்கிடப்படுகிறது. இந்த வருஷம் தான் திருவள்ளுவர் பிறந்திருப்பார்னு சொல்லிட்டு நம்ம வந்து முடிவு பண்ணி அந்த ஒரு ஆண்டை திருவள்ளுவர் ஆண்டா நம்ம வந்து குறிப்பிடுறோம். திபி அப்படின்னு சொல்ற மாதிரி திருவள்ளுவர் பிறப்பதற்கு முன், திபி பின், அதாவது திருவள்ளுவர் பிறப்பதற்கு பின் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து பிரிச்சு கொடுக்கணும். ஓகேவா? அதாவது என்ன அப்படின்னா தற்போது இருக்கக்கூடிய ஆண்டுடைய என்ன பண்ணோம், 31 ஆண்டை கூட்டிங்க அப்படின்னா அதான் வந்து திருவள்ளுவர் ஆண்டு. இப்போ எக்ஸாம்பிள் 2000 அப்படின்னு வச்சுக்கலாமே. அப்போது 2000ஆம் ஆண்டு திருவள்ளுவர் ஆண்டு என்ன வரும் அப்படின்னா 2000 + 31 2031. அப்போது கிறிஸ்து கிபி 2000 ஆண்டு நம்ம திருவள்ளுவர் ஆண்டை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா 2000 + 31 2031. அப்போ தற்போது இருக்கக்கூடிய ஆண்டுடைய 31 கூட்டி வருவது தான் என்னது? திருவள்ளுவர் ஆண்டு அப்படின்றத குறிப்பிடுறாங்க. திருவள்ளுவர் 2000 ஆண்டுக்கு முற்பட்டவர். இதை tnpsc கேட்டிருக்காங்க. திருவள்ளுவர் 2000 எத்தனை ஆண்டுகளுக்கு முற்பட்டவர் அப்படின்னா 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டவர் தான் திருவள்ளுவர். சரிங்களா? ஸோ ஓகே, திருக்குறள் அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா மொத்தம் 1330 குறள் இருக்கு. திருக்குறள் மொத்தம் எத்தனை இருக்கு? 1330 குறள் இருக்கு. இது மொத்தம் 3 பால்கள், 9 இயல்கள், 133 அதிகாரங்களை கொண்டிருக்கு. உட்பிரிவுகள். ஓகே, 3 பால்கள், அந்த 3 பால்கள் வந்து 9 இயல்கள், அதுக்கு 133 அதிகாரங்கள் அப்படின்ற அடிப்படையில் பிரிச்சிருக்காங்க. அப்போ அந்த 3 பால்கள், அதாவது அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால், அதுக்குள்ள இருக்கக்கூடிய இயல்கள், அதுக்குள்ள இருக்கக்கூடிய அதிகாரங்கள், அந்த அதிகாரத்தில் இருக்கக்கூடிய குறள்கள். ஓகேவா? ஒவ்வொரு அதிகாரத்திலுமே வந்து பார்த்தீங்கன்னா 10 குறள் இருக்கும். ஆக மொத்தம் அது 133 × 10 போட்டுனா 1330 குறள்கள். சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் பாலில் 4 இயல் வரும், அடுத்த பாலில் 3 இயல், அடுத்த பாலில் 2 இயல். அப்போ 4 3 7 2 9, மொத்தமாக 9 இயல்கள் இருக்கு. சரிங்களா? ஒவ்வொரு பாலையும் அதை நம்ம கீழே வந்து பார்க்கலாம். ஓகேவா? இது பெரும்பிரிவு வந்து பால்கள் சொல்லுவாங்க, உட்பிரிவு வந்து இயல்கள் அல்லது அதிகாரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுவாங்க. ஓகே, ஞாபகம் வச்சுங்க. 3 பால்கள், முப்பால் அப்படின்ற ஒரு சிறப்பே இருக்கு. 3 பால்களை உடையதுனால என்ன சொல்றாங்க? திருக்குறளுக்கு இன்னொரு பேரு முப்பால் அப்படின்ற ஒரு சிறப்பு பெயரும் இருக்கு. சரிங்களா? ஓகே, கீழே பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 3 பால்ல முதல் பாலை அறத்துப்பாலை தான் குறிப்பிடுறாங்க. 3 பாலை முதல் பால் வந்து அறத்துப்பால். இது வந்து 4 இயல்களை கொண்டு இருக்கு. மொத்தம் இதில் எத்தனை அதிகாரம் வருதுன்னா 38 அதிகாரங்கள். 4 இயல்கள்ல மொத்தம் 38 அதிகாரங்கள். இது வந்து குரூப் 2 எக்ஸாம்ல இந்த கொஸ்டின் நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க. குரூப் 2 லெவல் எக்ஸாம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் வந்து நிறைய வந்து கேட்பாங்க. இது வந்து ரொம்ப முக்கியமானது. எந்தெந்த பாலில் எந்தெந்த இயல்கள் இருக்குன்றது ரொம்ப முக்கியமானது. சரியா? இப்போ அறத்துப்பாலில் என்னென்ன இயல்கள் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல். பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல். எந்தெந்த இயல்ல எவ்வளவு அதிகாரம் இருக்குன்றது முக்கியமானது. ஓகேவா? பாயிரவியல்ல பார்த்தீங்கன்னா 4 அதிகாரங்கள், இல்லறவியல்ல 20 அதிகாரங்கள், துறவறவியல்ல 13 அதிகாரங்கள், ஊழியல்ல ஒரே ஒரு அதிகாரம். ஸோ அப்போ ஒரு அதிகாரம் இப்போ 4 அதிகாரம் எவ்வளோ குறள் இல்லை, இதில் 40 குறள் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 200 குறள் இருக்கும், இதில் 130 குறள் இருக்கும், இதில் 10 குறள் இருக்கும். சரிங்களா? ஸோ ஆக மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 38 அதிகாரம் அப்படிங்கும்போது மொத்தம் 380 குறள்கள் இதில் காணப்படும். 240, 340, 370, 380. சரியா? மொத்தம் எவ்வளோ? 380 குறள் வந்து இந்த அறத்துப்பாலில் மட்டும் இருக்கும். ஓகே, இதில் எந்த மாதிரியான கொஸ்டின்லாம் கேட்கலாம் அப்படின்னா அறத்துப்பாலில் உள்ள அதிகாரங்கள் எத்தனை? எவ்வளோ? 38 அதிகாரங்கள். எத்தனை இயல்களே உடையது? 4 இயல்கள். ஓகேவா? அதாவது அறத்துப்பாலில் எந்த இயலில் அதிக அதிகாரங்கள் காணப்படுகிறது கேட்கலாம். எத்தனை? இல்லறவியல் வந்து எவ்வளோ இருக்கு? 20 அதிகாரங்கள் காணப்படுது. சரியா? அதே மாதிரி அறத்துப்பாலில் குறைந்த அதிகாரத்தை உடைய இயல் எதுன்னு கேட்டால் ஊழியல். எத்தனை? ஒரே ஒரு அதிகாரம் தான். சரிங்களா? அப்போ அந்த 4 அதிகாரங்கள் வந்து வரிசைப்படுத்த அப்படிங்கும்போது பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல். ஓகேவா? அவ்வளோதான். அடுத்தது ரெண்டாவது பால் வந்து பார்த்தீங்கன்னா பொருட்பால்.
முதல் அறத்துப்பால், ரெண்டாவது பொருட்பால். அறம், பொருள், இன்பம் அப்படின்னு சொல்லுவாங்க பத்தி அந்த மூன்று தான். அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். அதாவது அறம், பொருள், இன்பம். ஓகேவா? பொருட்பால் மொத்தம் 3 இயல்களை கொண்டிருக்கு. ஓகேவா? 70 அதிகாரங்களை கொண்டிருக்கு. ஓகேவா? அந்த 3 பால்களிலே அதிக அதிகாரம் கொண்ட பால் இது அப்படின்னா பொருட்பால் தான். பொருட்பால் தான் 70 அதிகாரங்கள் வருது. ஓகேவா? இதுல இது வந்து 3 இயல் என்ன? அரசியல், அங்கவியல், குடியல். அரசியல், அங்கவியல், குடியல். அரசியல மொத்தம் வந்து 25 அதிகாரங்கள், அங்கவியல 32 அதிகாரங்கள், குடியில்ல 13 அதிகாரங்கள். ஓகே, இதுல அதிக அதிகாரம் கொண்டது எது? அங்கவியல் தான், 32 அதிகாரங்கள். குறைந்த அதிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா குடியல், ஞாபகம் வச்சுங்க. ஓகேவா? ஸோ அதிக திருக்குறள் வந்து பார்த்தீங்கன்னா அதிக அதிகாரங்களை கொண்ட பால் எதுன்னு கேட்டீங்கன்னா பொருட்பால் தான். ஓகே, இதில் மொத்தம் எத்தனை இயல் இருக்கு? 3 இயல்கள் இருக்கு. அரசியல், அங்கவியல், குடியல். இதுல அதிக அதிகாரம் கொண்டது அங்கவியல் தான். ஓகே, எவ்வளோ? 32 அதிகாரங்கள். சரியா? குறைந்த இயல் கொண்டது குடியல், 13 அதிகாரங்கள், ஞாபகம் வச்சுங்க. ஓகேவா? அப்ப இதுல மொத்தம் எத்தனை குறள் இருக்கும் அப்படின்னா 700 குறள் இருக்கும். எவ்வளோ? 700 குறள்களை கொண்டது. அடுத்து மூன்றாவது இயல் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்பத்துப்பால். இன்பத்துப்பால் வந்து 2 இயல்களை கொண்டிருக்கு. மொத்தம் 25 அதிகாரங்களை கொண்டிருக்கு. 2 இயல்கள், 25 அதிகாரங்கள். என்ன அப்படின்னா களவியல், இன்னொன்று கற்பியல். களவியல்ல 7 அதிகாரம், கற்பியல்ல வந்து பார்த்தீங்கன்னா 18 அதிகாரம். களவியல்ல 7 அதிகாரம், கற்பியல மொத்தம் 18 அதிகாரங்களை கொண்டிருக்கு. மொத்தமாக வந்து 25 அதிகாரங்களை கொண்டது. சரிங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா குறைந்த அதிகாரம் கொண்ட பால் எது அப்படின்னா இன்பத்துப்பால். அதிக அதிகாரம் கொண்டது பொருட்பால். ஓகே, ஞாபகம் வச்சுங்க. இந்த மாதிரியான கொஸ்டின்லாம் கேட்பாங்க. ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா இதெல்லாம் கேட்டிருக்காங்க. ஓகேவா? இது மாதிரி கொடுத்துருவாங்க. அதாவது பொருட்பாலில் இடம்பெறாத அதிகாரம் எதுன்னு கேட்பாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க? அரசியல், அங்கவியல், குடியியல், களவியல். அப்போ எது வராது? களவியல் தான் வராது அப்படின்ற மாதிரி நம்ம போடலாம். ஆட் மேன் அவுட்ல நிறைய வாட்டி இந்த கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. வரிசைப்படுத்துகளை கேட்டிருக்காங்க. அதிகாரத்தை வச்சு வரிசைப்படுத்திருக்காங்க. அதிக அதிகாரம் கொண்டது என்னது, குறைந்த அதிகாரம் கொண்டது என்னது, அதிக அதிகாரம் கொண்ட பால் எது, குறைந்த அதிகாரம் கொண்ட பால் எது, இதெல்லாம் கேட்ட கொஸ்டின்ஸ். ஓகே, நோட் பண்ணி வச்சுங்க. ஓகேவா? அதான் நான் இவ்வளோ டீப்பாக சொல்லிட்டு இருக்கேன். அடுத்தது திருக்குறளின் சிறப்பை மற்றும் பொறுமையை உணர்த்தும் நூல் எதுன்னு பெருமையை உணர்த்தும் நூல் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா திருவள்ளுவர் மாலை. சாரி தப்பா சொல்லிட்டேன். திருக்குறளுடைய சிறப்பை உணர்த்தக்கூடிய நூல் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா திருவள்ளுவர் மாலை. அதாவது திருக்குறளுக்கு திருவள்ளுவருக்கு ஒரு மாலை, ஒரு மரியாதை சேர்த்தும் விதமாக வந்து இருக்கிறதுனால, ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறளுடைய புகழையும் திருவள்ளுவருடைய புகழையும் பாடியிருப்பாங்க. இப்போ ஒருத்தருக்கு நம்ம பாராட்டினோம் என்ன பண்ணோம், மாலை போடுவோம் பார்த்தீங்கன்னா, அதேமாதிரி திருவள்ளுவருக்கு மாலை அணிவிக்கிற மாதிரி இந்த ஒரு குறள் அமைஞ்சதுனால, இந்த ஒரு பாடல் அமைஞ்சதுனால இது என்ன சொல்றாங்க, திருவள்ளுவர் மாலைன்னு சொல்றாங்க. இந்த திருவள்ளுவர் மாலை மொத்தம் 55 பாடல் இருக்கும். 53 புலவர்கள் பாடியிருப்பாங்க. இந்த திருவள்ளுவர் மாலையில மொத்தம் 55 பாடல்கள், 53 புலவர்கள் பாடியிருப்பாங்க. இதுல கபிலர்லாம் கூட வருவாங்க. சரியா? ஓகே, அடுத்தது திருக்குறளுடைய சிறப்புகள் பொதுவாக வந்து பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள் முதல் முதலாக மொழிபெயர்க்கப்பட்ட மொழின்னா லத்தீன். திருக்குறள் முதல் முதல் எந்த மொழியில மொழிபெயர்த்தாங்கன்னா ஆங்கிலம் கிடையாது, லத்தீன் தான்.
சரிங்களா? யார் மொழிபெயர்த்துவா அப்படின்னா வீரமாமுனிவர் தான். முதல் இரண்டு அதிகாரத்தை வந்து இரண்டு பால்கள் வந்து மொழிபெயர்த்திருப்பார். ஓகேங்களா? மொழிபெயர்த்தாரு வீரமாமுனிவர். அதாவது நம்ம சொல்லும் பத்தியா கான்ஸ்டாண்டின் ஜோசப் பெஸ்கி அவரா? ஆஹா, அவர் இல்லை. ஆமாம், அதான் அந்த கோன்ஸ்டாண்ட், அதாவது தைரியநாதன் சொல்லிட்டு மாற்றிச்சு, அதுக்கப்புறம் வீரமாமுனிவர் மாற்றினார். அவர் தான். அவர் இத்தாலியான் தான் வந்திருப்பார். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எந்த மொழி மொழிபெயர்த்திருக்காங்க? லத்தீன் மொழியை தான் நம்ம வீரமாமுனிவர் தான் மொழிபெயர்த்தாரு. ஓகே, நான் வச்சுங்க. அடுத்து திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னா ஜி போப். இதை tnpsc நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க. ஒரு எக்ஸாம், ஒரு குரூப் 4ல திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்ட ஆண்டு எப்படின்னா 1886. இதை மட்டுமே கேட்டிருக்காங்க. இது பழைய புத்தகத்தில் இருக்கு. திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்டவர் யாருன்னா ஜி போப்பு. இவர் எந்த வருஷம் விட்டார்னா 1886 தான் மொழிபெயர்த்து விட்டார். ஓகேவா? நான் போச்சு. இதுவுமே tnpsc வந்து கேட்ட ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஓகே, அப்போ திருக்குறளை முதன் முதல் மொழிபெயர்த்த மொழி வந்து லத்தீன் மொழி, மொழிபெயர்த்தவர் வீரமாமுனிவர், ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த G U Pope, George Euclid Pope. எந்த ஆண்டு? 1886. அடுத்து திருக்குறளை சீன மொழியில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னா யூசி அப்படின்றவர் தான் மொழிபெயர்த்தாரு. இதுக்காக 2016ஆம் ஆண்டுக்கான தமிழக அரசுடைய திருவள்ளுவர் விருது இவருக்கு வந்து கொடுத்தாங்க. சீன மொழியில் மொழிபெயர்த்ததுக்காக யூசி அப்படின்றவருக்கு. திருக்குறள் 100க்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டது. 100ன்னு சொல்ல முடியாது, கிட்டத்தட்ட இப்போ 107 தாண்டி போயிட்டு இருக்கு, அதுக்கு மேலே போயிடுச்சு. சரிங்களா? 100க்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு தமிழ் நூல் எதுன்னு கேட்டீங்கன்னா அது நம்முடைய திருக்குறள் தான் நம்ம சொல்ல முடியும். அடுத்தது ஒவ்வொரு ஆண்டும் தை இரண்டாம், இது tnpsc கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு ஆண்டும் தை இரண்டாம் நாள் திருவள்ளுவர் நாளாக கொண்டாடப்படுகிறது. தை முதல் நாள் வந்து பொங்கல், தை இரண்டாம் நாள் என்ன சொல்றாங்க? திருவள்ளுவர் தினமா நம்ம வந்து கொண்டாடுறோம். அடுத்தது திருக்குறள் 10 அதிகாரங்கள் உடைமை. திருக்குறள் வந்து பார்த்தீங்கன்னா 10 அதிகாரங்கள் உடைமைன்னு சொல்லிட்டு முடியுது. பொருளுடைமை, ஓகே, ஒழுக்கமுடைமை, அன்புடைமை, அறிவுடைமை அப்படின்ற மாதிரி மொத்தம் உடைமைன்னு சொல்லிட்டு மொத்தமே ஒரு 10 அதிகாரங்கள் முடியுது. அப்போ உடைமை என்ன முடியக்கூடிய அதிகாரம் மொத்தம் எத்தனை? 10 அதிகாரங்கள். அடுத்த திருக்குறளை முதலில் பதிப்பித்தவர் யார் அப்படின்னு இதை tnpsc கேட்டிருக்காங்க. மலையத்துவஜன் மகன் ஞானப்பிரகாசம். எப்படின்னா 1812 தஞ்சையில மொழிபெயர்த்திருப்பார். சரி, பதிப்பித்துவார். திருக்குறளை முதன் முதலில் பதிப்பித்து வெளியிட்டவர் யார் அப்படின்னா மலையத்துவஜன் மகன் ஞானப்பிரகாசம். எப்போ? 1812. எங்க? தஞ்சாவூர்ல. ஓகே, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின், tnpsc நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க. அடுத்தது விக்டோரியா மகாராணி காலையில் எழுந்தவுடன் படித்த நூல் எதுனா திருக்குறள். இங்கிலாந்து மகாராணி விக்டோரியா வந்து பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்ததும் அவங்க படிக்கக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூல் எதுனா திருக்குறள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்தது திருக்குறள் அணுக்கதிர்வீச்சால் பாதிக்கப்படாத வகையில் ரஷ்யாவில் இருக்கக்கூடிய கிரம்லின் மாளிகை, ஓகே, ரஷ்யாவில் கிரம்லின் மாளிகையில் வைக்கப்பட்டது. அணுக்கதிர்வீச்சால பாதிக்கப்படாத ஒரு பெட்டகத்தில் என்ன பண்ணியிருக்காங்க? நம்முடைய திருக்குறளை வந்து கிரம்லின் மாளிகை. இது எங்க இருக்குன்னா ரஷ்யாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய மாளிகை. ஓகேங்களா? இப்போ நம்ம எப்படி அமெரிக்காவில் வெள்ளை மாளிகைன்னு சொல்லுவோம், அதே மாதிரி ரஷ்யாவில் கிரம்லின் மாளிகை. அடுத்தது இங்கிலாந்து அருங்காட்சியகத்தில் விவிலியத்துக்கு இணையாக திருக்குறள் வைக்கப்படுது. விவிலியம் கூட பார்த்தா ஒரு சமயம் சார்ந்தது. ஆனா திருக்குறள் எந்த ஒரு சமயத்தையுமே சாராது. ஓகேவா? இங்கிலாந்து இருக்கக்கூடிய அருங்காட்சியகத்துல விவிலியத்தோட சேர்த்து என்ன பண்ணிருக்காங்க, திருக்குறளையும் வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது. திருக்குறளுடன் அதிகாரம் தொடர்புடைய எண், சார் அதிகம் தொடர்புடைய எண் பார்த்தீங்கன்னா 7. இதையுமே 2016 குரூப் 4ல கேட்டிருக்காங்க. திருக்குறளோட அதிகம் தொடர்புடைய எண் எதுன்னு கேட்டீங்கன்னா 7. சரிங்களா? ஏன்னா திருக்குறள் ஒரே ஒரு குறளில் உள்ள சீர்கள் மொத்தம் எத்தனை சீரு? 7. ஏன்னா மேலே 4 சீரு, கீழே 3 சீர், மொத்தம் 7 சீரு. திருக்குறளின் அதிகாரங்களின் கூடுதல் எவ்வளோ? 133னா 1 + 3 + 3. ஓகே, அப்புறம் வரும் 7. அதே மாதிரி திருக்குறள் பாடல்களுக்கும் அதுவும் அதே தான் வரும். ஓகே, இது மட்டும் இல்லாமல் 7 என்ற எண் மட்டும் 8 மட்டும் வந்திருக்கும். திருக்குறளில் 7 என்ற எண் வந்து 8 முறை வந்திருக்கும். இதனால தான் என்ன சொல்றாங்க, திருக்குறளோட அதிகம் தொடர்புடைய எண் சொல்லிட்டு எதை குறிப்பிடுறாங்க அப்படின்னா 7 வந்து குறிப்பிடுறாங்க. ரொம்ப முக்கியமானது, பழைய புக்கில் இருக்கு. அடுத்து திருக்குறளுக்கு வழங்கப்படும் சிறப்பு பெயர்கள் அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா என்னன்னா முப்பால், உத்திரவேதம், உலக பொதுமறை, பொய்யாமொழி, வாயுரை வாழ்த்து, திருவள்ளுவ பயன், முதுமொழி, தெய்வ நூல், தமிழ்மறை, பொருளுரை. இது எல்லாமே வந்து திருக்குறளுக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள். என்ன சொல்றாங்க? முப்பால், உத்திரவேதம், உலக பொதுமறை, பொய்யாமொழி, வாயுரை வாழ்த்து, திருவள்ளுவ பயன், முதுமொழி, தெய்வ நூல், தமிழ்மறை, பொருளுரை. அடுத்தது திருவள்ளுவருக்கு வழங்கப்படும் சிறப்பு பெயர்கள். திருவள்ளுவருக்கு என்னென்ன சிறப்பு பெயர்கள் பார்த்தீங்கன்னா தெய்வ புலவர், சென்னாபோதர், முதற் பாவலர், வள்ளுவ நாயனார், நாயனார், தேவர், மாதானுபங்கி, பொய்யில் புலவர், பெருநாவலர், நான்முகனார், வான்புகழ் வள்ளுவர். இதெல்லாம் புக்கில் இருக்கக்கூடிய சிறப்பு பெயர்கள் தான். ஓகேங்களா? அடுத்தது திருக்குறளுக்கு உரை எழுதுற மொத்தம் 10 பேர் இருக்காங்க. பதின்மர் அப்படின்னு சொல்லுவாங்க. திருக்குறளுக்கு உரை மொத்தம் எத்தனை பேர்? பதின்மர், அது 10 பேர். யார் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தருமர், மணக்குடவர், தாமத்தர், நச்சர். என்னது? தருமர், மணக்குடவர், தாமத்தர், நச்சர், பரிதி, பரிமேலழகர், திருமலையர், மல்லர், பரிபெருமல், காளிங்கர். ஓகேவா? இதுல வந்து சிறந்த உரை எது சொல்லுவாங்க அப்படின்னா பரிமேலழகர் உரை தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சிறந்த உரையா வந்து கருதுவாங்க. ஓகே, அந்த 10 பேர் வந்து உரை எழுதினாலும் இதுல சிறந்த உரையை யாருடைய உரையை வந்து கருதுறாங்க அப்படின்னா பரிமேலழகர் உரை. இவர் தான் வந்து 10வதா எழுதியிருப்பார். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா முதல் உரையை வந்து மணக்குடவர் எழுதுதான் சொல்லுவாங்க. முதல் உரை வந்து யார் இருந்தா அப்படின்னா மணக்குடவர் தான் எழுதியிருக்கிறதா வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? ஓகே, அடுத்தது திருக்குறளை பற்றிய சிறப்பு துறைகள். திருக்குறள் வந்து யாரெல்லாம் வந்து புகழ்ந்திருக்காங்க அப்படின்னும் போது கடுகை துளைத்து 7 கடலை புகட்டி குறுகு தரித்த குறள். ஓகேவா? அதாவது கடுகையே துளைத்து வந்து அது உள்ள 7 கடலை புகட்டின அளவுக்கு அந்த அளவுக்கு அறிவு புகுந்த ஒரு நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள் அப்படின்னு யார் சொல்லியிருப்பாரு? இடைக்காடனா சொல்லியிருப்பாரு. கடுகை துளைத்து 7 கடலை புகட்டி குறுகு தரித்த குறள் சொன்னது இடைக்காடனார். டிஎன்பிஎஸ்சி கேட்டிருக்காங்க. அடுத்தது அணுவை துளைத்து 7 கடலை புகட்டி, இதுவே கடுகை துளைத்து அப்படின்னா இடைக்காடனார், கடுகு காடனார், கடுகு காடனார். அணுவை துளைத்து அப்படின்னா ஔவையார்.
ஓகே, இங்க ஆலேருந்து அவு வரை நான் வச்சுங்க, ஆலேருந்து அவு வரை. இது வந்து பார்த்தீங்கன்னா கடுகு காடனார், கடுகு காடனார். இது வந்து ஆ முதல் அவு வரை. அப்ப அணுவை தொலைத்து ஏழு கடலை புகட்டி குறுக தரித்த குறள் வந்து பார்த்தீங்கன்னா ஔவையார் சொன்னது. அடுத்து வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு அப்படின்ற ஒரு வரியும், யாமறிந்த புலவர்களிலே கம்பனை போல் இளங்கோவை போல் திருவள்ளுவை போல் இனிதாகவும் காணோம் அப்படின்னு இந்த ரெண்டு வரிகள் யாருடையது அப்படின்னா பாரதியாருடையது. ஓகே, வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்த வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு. சரியா? அடுத்தது அந்த வரியும் அதே மாதிரி யாமறிந்த புலவர்ல கம்பனை போல வள்ளுவனை போல இளங்கோ போல நான் எங்கேயுமே பார்த்ததே இல்லைன்னு சொல்லிட்டு வள்ளுவர் வந்து புகழ்ந்து சொல்றார். யாரு? பாரதியார். அடுத்தது இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே. இது வந்து பார்த்தீங்கன்னா tnpsc வந்து கேட்டிருக்காங்க. திருவள்ளுவன் வாய் விளைத்தவற்றுள் இல்லாததில்லை, வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே. இந்த மூன்று வழிகளும் வந்து யாருன்னா பாரதிதாசன். இங்க பாருங்க, வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு, வள்ளுவன் தன்னை உலகினுக்கு தந்த வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு வந்தா பாரதியாரு. ஓகே, இங்க பாருங்க, வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே வந்தா பாரதிதாசன். சரியா? அதாவது ஆசிரியர் வந்து தமிழ்நாட்டோட கம்பேர் பண்ணார் அப்படின்னா மாணவர் அப்படிங்கிற உலகத்தோட கம்பேர் பண்ணிட்டார். இந்த மூணு வரையும் ரொம்ப முக்கியமானது. இல்லாதலை சொல்லாதலை, இது வந்து tnpsc கேட்டிருக்காங்க. இந்த இணையிலே முப்பாலுக்கு இணையிலையும் கேட்டிருக்காங்க. இந்த வள்ளுவனை பெற்றதால் புகழ் இதுவுமே வந்து கேட்டிருக்காங்க. இது எல்லாமே tnpscல ரிப்பீட்டடாக கேட்ட கொஸ்டின்ஸ் தான். ஓகேங்களா? அடுத்தது இந்த உலகம் முழுவதும் அழிந்தாலும் கம்பன் காவியமும் திருக்குறளும் இருந்தால் போதும் மீண்டும் புதுப்பித்து விடலாம் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா கால்டுவெல். நல்லா கவனிச்சிங்க, இந்த உலகமே ஃபுல்லாவே அழிஞ்சிட்டாலும் கவலையே கிடையாது. திருக்குறளும் கம்பராமாயணம் இது ரெண்டு மட்டும் இருந்தாலும் முன்னாடி இருந்த உலகத்தை திரும்பி வந்து என்ன பண்ணலாம், ரீஸ்டார்ட் பண்ணிடலாம் சொன்னது யாரு அப்படின்னா கால்டுவெல். ஞாபகம் வச்சுங்க, ரொம்ப முக்கியமானது. அடுத்தது திருக்குறள் ஒரு வகுப்பாருக்கோ ஒரு மதத்தாருக்கோ ஒரு நிறத்தாருக்கோ ஒரு மொழியாருக்கோ ஒரு நாட்டாருக்கோ உரியதன்று, அது மனிதனுக்கு பொதுவானதுன்னு சொன்னது யாரு? திருவிக்கா. நம்ம சொல்லல, திருக்குறள் வந்து எங்காளு தான், திருவள்ளுவர் எங்காளு தான், ஒரு சிலர் இருப்பாங்க. ஓகேவா? திருக்குறள் எங்காளு, அது எங்களுக்காக தான் எழுதினார் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எங்காலு எங்களுக்கானதெல்லாம் கிடையவே கிடையாது, இது எல்லாருக்குமானது. ஓகேவா? திருக்குறள் வந்து பார்த்தீங்கன்னா மனிதர்கள் அனைவருக்குமாக எழுதுனது தான், ஒரு பொதுமறையாக எழுதப்பட்டது. அதான் உலக பொதுமறைன்னு சொன்னோம்னா சொல்றோம், திருக்குறளை வந்து சொல்றோம். ஓகேவா? அதாவது திருக்குறள் ஒரு வகுப்பா இருக்கோ ஒரு மதத்தா இருக்கோ ஒரு நிறத்தா இருக்கோ ஒரு மொழியா இருக்கோ ஒரு நாட்டா இருக்கோ உரியதென்று, அது எல்லாருக்கும் பொதுவானதுன்னு சொல்றாங்க. அடுத்து தமிழ் மாதின் இனிய உயர்நிலை என்று உலகோரால் பாராட்டப்பட்ட நூல் எதுனா அதுவும் திருக்குறள் தான். இதுவுமே ஒரு வாட்டி tnpsc கேட்டிருக்காங்க. தமிழ் மாதின் இனிய உயர்நிலை அப்படின்னு அழைக்கப்படுறது எது? திருக்குறள். ஓகே, அடுத்தது ஒரு சில எக்ஸ்ட்ரா பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா திருக்குறள் உள்ள மொத்த எழுத்துக்கள் வந்து 42,194 எழுத்துக்கள் இருக்கு. சரியா? அடுத்து திருக்குறளின் தமிழ் எழுத்துக்கள் 247 பார்த்தீங்கன்னா அதில் 37 எழுத்துக்கள் மட்டும் இடம்பெறல, மீதி எல்லா எழுத்தும் இடம்பெற்றிருக்கு. 240 எழுத்துல 210 எழுத்து வந்து இடம்பெற்றிருக்கு, 40 எழுத்து மட்டும் சுத்தமாக இடம்பெறவே இல்லை. திருக்குறள் இடம்பெறும் இரு மலர்கள் வந்து அனிச்சம் மற்றும் குவளை. திருக்குறள் இடம்பெற்ற இரண்டு மலர், ரெண்டே ரெண்டு மலரை பற்றி சொல்லியிருக்காரு. ஒன்று அனிச்சம், இன்னொன்று குவளை. அடுத்து திருக்குறளை இடம்பெறும் ஒரே பழம் என்ன? நெருஞ்சி பழம்.
திருக்குறள் வரக்கூடிய ஒரே பழம் எதுன்னு கேட்டீங்க அப்படின்னா நெருஞ்சி பழத்தை பற்றி மட்டும் தான் சொல்லியிருக்காரு. அடுத்தது திருக்குறள் இடம்பெற்ற ஒரே ஒரு விதை என்ன? குன்றின் மணி. இது குன்றின் மணி அப்படின்ற அதான் இந்த பிள்ளையார் கண்ணு சொல்லுவாங்க பற்றி, அதான் குன்றின் மணி சொல்லுவாங்க. அந்த ஒரு விதையை மட்டும் தான் வந்து அதை சொல்லியிருப்பாரு. அடுத்தது திருக்குறளில் பயன்படுத்தப்படாத ஒரே உயிரெழுத்து வந்து அவு. பயன்படுத்தப்படாத அவுன்ற எழுத்து தான் வந்து பார்த்தோன்னா பயன்படுத்திக்க மாட்டார். அடுத்தது திருக்குறளில் இருமுறை வரும் ஒரே அதிகாரம்னா குறிப்பறிதல். இந்த குறிப்பறிதல் அப்படின்ற அதிகாரம் மட்டுமே 2 வாட்டி தலைப்பில் வந்திருக்கு. சரிங்களா? அடுத்தது திருக்குறள் இடம்பெறாத ஒரே எண்ணுனா 9ன்ற எண் இடம்பெறல. அடுத்து கடைசியா திருக்குறளில் கோடி என்ற சொல் 7 இடங்கள் இடம்பெற்றிருக்கு. திருக்குறளில் கோடி அப்படின்ற எழுத்து வந்து பார்த்தீங்கன்னா 7 முறை வந்து இடம்பெற்றிருக்கு. சரிங்களா? ஸோ எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா புத்தகத்தில் இருக்கக்கூடிய தகவல் ப்ளஸ் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஷின்ஸை பேஸ் பண்ணி திருக்குறள் வந்து எந்த விஷயம்லாம் வருது, எப்படிலாம் கேட்குறாங்கன்றத பற்றி தான் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ திருக்குறளை பற்றின ஒரு ஓவர் வந்து நம்ம கொடுத்தாச்சு. அடுத்தடுத்த வீடியோக்களில் 6th புக்கிலுடைய திருக்குறள், அப்புறம் 7th 8th அப்படின்ற மாதிரி வந்து ஒவ்வொரு குறளும் அதுக்குண்டான விளக்கமும் அதில் எந்த மாதிரியான கொஸ்டின்லாம் கேட்பாங்க அப்படின்ற ஒரு கோணத்தில் வந்து பார்க்கலாம். ஸோ திருக்குறள் வந்து கேட்கக்கூடிய அந்த 7 கொஸ்டின் நம்ம விட்டுக்கூடாது, 8 கொஸ்டின் விட்டுக்கூடாது. அந்த ஒரு எண்ணத்தோட தான் படிச்சுட்டு இருக்கோம். எவ்வளோ கொஸ்டின் கேட்டாலும் அதில் வந்து மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம என்ன பண்ணோம், ரீச் பண்ணணும். ஏன்னா ஒரே டாபிக் தான், நம்ம ஒழுங்காக உட்காந்து படிச்சோம் அப்படின்னா இது வந்து கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ் நம்ம ஈஸியாக அட்டன் பண்ண முடியுன்ற கோணத்தோட தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ திருக்குறளுக்கு உண்டான அந்த விளக்கத்தை நான் கொடுத்துட்டேன். அடுத்தது வீடியோக்களில் ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட் வைஸாக இருக்கக்கூடிய திருக்குறளை பற்றி நம்ம விளக்கத்தோட பார்க்கலாம். Thank you.